தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருச்சியில் கடந்த 26இல் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டில் பங்கேற்று திரும்பிய Chidambaram தொண்டர்கள் சென்ற வேன் விபத்தில் சிக்கியது. அதில் வில்லியநல்லூரைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் உட்பட 3 பேர் இறந்தனர். அவர்களின் உடலுக்கு கட்சித் தலைவர் Thirumavalavan மலரஞ்சலி செலுத்தினார்.
Annamalai நடைப்பயணத்தின் போது நீங்கள் வந்து ஆழமான பகுதிக்கு போகிறீங்க, போக வேணான்னு சொல்கிறேன், அண்ணன் கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணிருக்காரு சார். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
Annamalai அவர்களுக்கு என் மீதுள்ள கரிசனத்திற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Thirumavalavan ஆழந்தெரியாமல் காலை விட மாட்டான் என்பது அரசியலில் அனைவரும் அறிந்த ஒன்று. சனாதனம் என்கிற சங் பரிவார் அரசியலை விடுதலை சிறுத்தைகள் தீவிரமாக எதிர்க்கிறோம். நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த தீவிரமான எதிர்ப்பை முன்னெடுக்கிறோம். அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில் யார் மீதும் நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை, பகையும் இல்லை.